ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. என் அன்பு குழந்தையே, யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. ஒருவேளை மாற நினைத்தால் நீ ஒவ்வொருவருக்காகவும் நீ மாற வேண்டியிருக்கும். உடைந்த மனதை மீண்டும் செதுக்க பல மணி நேரம் தேவைப்படும். ஆனால் ஒரு மனதை உடைக்க ஒரு நொடி கூட அதிகமே. வாழும் வரை எவர் மனதையும் புண்படுத்தாமல் வாழ்ந்துவிட்டு போ. பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயலுங்கள். பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்ளுங்கள். பிறரை காட்டிலும் குறைவாக பிறரிடமிருந்து பெற முயலுங்கள். சுறுசுறுப்புடன் எல்லாவற்றையும் செய்கின்றவனுக்கு எல்லா கதவுகளும் திறந்திருக்கும். உனக்கான வருமானத்தை நான் ஏற்படுத்தி தருகின்றேன். சற்று பொறுமையாக இரு. காலம் வெகு தொலைவில் இல்லை. கூடிய விரைவில் நான் உன் வேண்டுதல்களை நிறைவேற்றித் தருவேன். என் விருப்பப்படியே எல்லாம் நடக்கின்றது. எது உனக்கு சிறந்தது என்று எனக்கு தெரியும். நீ கலங்காதே. பொறுமை மற்றும் நம்பிக்கையுடன் காத்திரு. உனக்குள் இருக்கும் கேள்விகள் எல்லாவற்றுக்கும் விரைவில் நான் பதிலளிப்பேன். உன் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக நிறைவேறும். உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாழ்ந்து போக விடமாட்டேன். நீ அழாதே. இன்னும் உன் மனதில் ஏற்பட்ட காயங்கள் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமன். கஷ்டமான நேரத்தில் ஒருவர் தரும் ஆறுதலான வார்த்தைகள் ஆண்டவனை நேரில் பார்ப்பது போன்று இருக்கும். தேவைக்கு மட்டும் பயன்படுத்தினால் அதற்கு பேர் பாசம் இல்லை, சுயநலம். மரியாதை கொடுத்தால் நாம் அடங்கிச் செல்வதாக நினைக்கின்றார்கள். பொறுமையுடன் இருந்தால் நாம் தோற்றுவிட்டதாக நினைக்கின்றார்கள். உதவி செய்தால் உன்னை முட்டாள் என்று நினைக்கின்றார்கள். அவர்களுக்கு தெரியாது நீ எனது பிள்ளை என்று. நான் ஒருபோதும் உன்னை கைவிட மாட்டேன். நீ வெகுளியாக இரு. உனக்கான அனைத்து நல்லதையும் நான் செய்வேன். வாழ்வில் அனுபவம் ஒருவரை எப்படி வேண்டுமானாலும் மாற்றலாம். ஆனால் அன்பு மட்டுமே ஒருவரை மனிதனாக மாற்றுகின்றது. மற்றவர்களுக்கு பிடித்த மாதிரி பளபளப்பாக வாழ்வதை விட நமக்கு பிடித்த மாதிரி கலகலப்பாக வாழ். உன் வாழ்க்கை அழகாகும். நீ ஆயிரம் நல்லது செய்திருந்தாலும் ஒரு தவறை வைத்து எடை போடுவது தான் மனிதனின் இயல்பு. வாழ்க்கை என்பது ஒரு சவால். அதனை தைரியமாகச் சந்தி. வாழ்க்கை ஒரு பரிசு. அதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள். என் துணையோடு உன் வாழ்வில் என் துணை எப்போதும் உனக்கு உண்டு. தைரியமாக இரு. அன்பு குழந்தையே, உன் தேவைகளை நான் நன்கு அறிவேன். எது உனக்கு நல்லதோ அதை மட்டுமே நான் உனக்களிப்பேன். என்னை நேசிக்கும் நீ என்னிடம் எந்த வேண்டுதல்களையும் வைக்க தேவையில்லை. எதற்காக கவலைப்படுகின்றாய்? நீ எது செய்தாலும் சரி, பேசினாலும் சரி, எனக்கு தெரியும். பொறுமையாக இரு. உன் வாழ்க்கை நிச்சயமாக பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ எதற்கும் பயப்பட தேவையில்லை. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஆனால் வாழ்க்கையில் கஷ்டங்கள் இல்லாமல் எப்படி இருக்கும்? பகல் இரவு என இருப்பது போல் இன்ப துன்பம் என்ற பக்கங்கள் இருக்கும். அதை தாண்டி மனம் தளராது உழைத்து அதற்கான தகுதியை வளர்த்து கொண்டால் வாழ்வில் நீ நிச்சயமாக ஜெயிப்பாய். அதைத்தான் நான் உனக்கு அறிவுரையாக கூறுகின்றேன். நிகழ்கால வாழ்வு என்பது மிகவும் முக்கியம். எதிர்காலம் நல்லதாய் அமைய வேண்டுமென்றால் நான் கூறுவதை காதில் வாங்கிக் கொண்டு உன் புத்தியிலும் மனதிலும் ஏற்றுக்கொண்டு நான் சொல்வதைப் போல் நடந்து கொள். உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். அன்பிற்கு ஏங்கும் உறவுகளை அலட்சியம் செய்யும் எண்ணம் கொள்ளாதே. அவர்களிடம் நாம் அன்பை எதிர்பார்க்கும் நேரம் வரும். உன் கர்ம வினைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கப் போகின்றேன். நீ பட்ட துன்பங்கள் போதும். உன்னோடு நான் இருக்கும் போது கலக்கம் கொள்ளாதே. என்னை தவிர யாரையும் நம்பா. விரைவில் உன்னை ஒளி நிறைந்த பாதைக்கு அழைத்து உன் லட்சியத்தை அடையச் செய்வேன். நிம்மதியாக இரு. உதவ வரவில்லை என்று புலம்பாதே. நீ அழைக்கும் போதெல்லாம் நான் உனக்கு உதவ வந்து கொண்டுதான் இருக்கின்றேன். எப்படி வந்தேன் என்று உன்னால் அடையாளம் காண முடியாமல் தவிக்கின்றாய். அவ்வளவுதான். நல்லவராய் இருப்பது நல்லதுதான். ஆனால் நல்லது கெட்டது தெரியாமல் இருப்பது அது உன்னை மட்டுமல்லாமல் உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் பெரும் துன்பத்தை உண்டாக்கும். ஆகவே சிந்தித்து செயலாற்று. தலைக்கணம் உன் மதிப்பை குறைக்கும். தற்பெருமை உனக்கு அழிவை தேடித்தரும். அன்பு பாசம் மட்டுமே உன் வாழ்க்கையை மீட்டித் தரும். நாளைக்கு என்ன நடக்கப் போகின்றது என்று கலங்காதே. எதிர்காலத்தில் என்ன செய்ய போகின்றோம் என்று யோசிக்காதே. அனைத்தையும் நானே உனக்கு அமைத்துத் தருவேன். கவலைப்படாமல் வாழ்ந்து கொண்டு அனைத்தும் இன்பமாகவே அமையும். ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய.